அன்பான மக்களே, நம்மளோட விஜய் வந்து கண்டிப்பாக காவேரி தான் மாசமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவர் கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. காவேரி கிட்ட வரும்போது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான். காவேரி கிட்ட வரும்போது கங்காவை எல்லாருமே விழுந்து விழுந்து கவனிச்சிக்கிட்டு இருக்க போகிறாங்க. அந்த இடத்துல வந்து விஜய் வந்து என்ன நினைக்க போகிறாரு, கங்காதே மாசமாக இருக்காங்க போல், காவேரி இல்லை அப்படின்னு அவராக நினச்சிக்க போகிறாரு. காவேரி வந்து நம்ம இப்போதைக்கு சொல்ல வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறதுனால விஜயும் அந்த மாதிரி நினச்சிப்பாரா, இல்லை காவேரியை ஓடி போய் கட்டி பிடிச்சி சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லி தெரியல. எனக்கு வந்து இந்த ஃபஸ்ட்டு ஆப்ஷன் தாங்க எனக்கு வந்து தோணுது. ஏன்னா வீட்டுக்கு பயங்கர சந்தோஷத்தோட வரப்போகிறாரு. வர்றப்ப வந்து கங்காவை எல்லாருமே விழுந்து விழுந்து கவனிச்சிட்டு இருக்க போகிறாங்க. அப்போ மாமியே வந்து சொல்ல போகிறாங்க, கங்கா மாசமாக இருக்காடா அப்படின்னு. அப்போ வந்து காவேரி வந்து இல்லை அப்படிங்கிறத அவராக நினச்சிக்கிருவாரா என்னமோ அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மக்களே. ஆனால் நான் என்ன எதிர்பார்க்குறேன், கண்டிப்பாக போய் காவேரியை கட்டி பிடிச்சி செம்மையாக செலிப்ரேஷன் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத. அது நடந்தால் நல்லா இருக்கும். ஆனால் நமக்கு நல்லா இருக்கும். அங்கே கதை எழுதுறாங்க இல்லையா, அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி தெரியல இல்லையா. அதை பொறுத்து தான் அவங்க வந்து கதை எழுதிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு விஜய்க்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்லி தோணுது. மக்களே என்ன நீங்கள் சொல்லுங்களேன். ஆனால் எனக்கு வந்து இந்த இது ஏன்னா மொட்டையாக வந்து மாமி சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க, அவங்க வீட்டில் ஒரு குழந்தை வரப்போகுது அப்படின்னு. அது இவர் பயங்கரமாக செம்மையாக செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காரு. பாப்பா என்ன நடக்குதுன்னு.